தக் லைஃப் படம் திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. KamalHaasan, சிம்பு, த்ரிஷா என பல நட்சத்திரங்களை ஒரே திரையில் கொண்ட இப்படம் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. குறிப்பாக சிலம்பரசனின் நடிப்பு ரசிகர்களை மெய்சிலிர்க்க வைத்துள்ளது. சிம்பு வெறும் கதாநாயகனாக இல்லாமல் கதாபாத்திரமாகவே மாறியுள்ளார் என்று பலரும் கூறுகின்றனர். அவரது முகபாவனைகள், வசன உச்சரிப்பு, திரையில் காட்டும் தீவிரம் அனைத்தும் ரசிகர்களை கடந்து விமர்சகர்களையும் ஈர்த்துள்ளது. சில தருணங்களில் சிம்பு கமல்ஹாசனின் நடிப்பை மிஞ்சுவதாக கூட சிலர் சொல்கிறார்கள். இடையிலான பெரும் மோதல்களும் உணர்வுபூர்வமான காட்சிகளும் ரசிகர்களின் மனதில் ஆழம் பதிந்துவிட்டன. சமூக வலைதளங்களில் சிம்பு படத்தை தோளில் சுமந்திருக்கிறார், கமலுக்கு நிகரான நடிப்பு என பாராட்டுகள் குவிகின்றன. கமலின் அனுபவ நடிப்பும் சிம்புவின் தீவிர அணுகுமுறையும் தக் லைஃப் படத்தை ஒரு விசிறி திரைப்படமாக மாற்றியிருக்கின்றன. படத்தின் படப்பிடிப்பு தரம் மற்றும் AR ரஹ்மானின் இசை பற்றியும் பார்வையாளர்கள் பெரும் புகழ் சொல்கின்றனர். ஒவ்வொரு காட்சியும் பார்வையாளர்களை உள் நகர்த்தும் அளவுக்கு பிரமாண்டமாகவும் அழகாகவும் இருக்கின்றன. முதற்கால் சற்று மெதுவாகத் தொடங்கினாலும் இடைவேளை முதல் கிளைமேக்ஸ் வரை படத்தின் வேகம், திகில், உணர்ச்சி, அதிரடிகள் அனைத்தும் பார்வையாளர்களை அசத்தியுள்ளது. இரண்டாம் பாதிதான் படத்தின் ஹைலைட் என்று அனைவரும் ஒருமித்தமாக கூறுகின்றனர். மெதுவான தொடக்கத்தையும் மறந்துவிட வைக்கும் வகையில் சிம்புவின் பலீஷ் நடிப்புதான் தக் லைஃப் இன் உண்மையான ஹீரோ என ரசிகர்கள் சொல்கின்றனர்.